என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு 12 வருடங்களாக நாங்கள் வந்து சமூக சேவை செஞ்சுட்டு வரோம். mayiladuthurai மாவட்டம் sirkali யிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் சென்னைநல்லூர் என்ற ஒரு கிராமம் வந்து இருக்குது. அங்கே வந்துட்டு பூபதி கலைச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் வந்து ஒரு தாயர் பாய் போட்ட வீட்டில் வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அதே இடத்துல தான் அவங்க இருக்கிறதா வந்து இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள மக்கள் வழியாக எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய வறுமையான நிலையை கண்டு அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் வந்து எடுத்து இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த வீட்டை அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். ஒரு திறப்பு விழா மாதிரி பண்ணி ஒப்படைச்சிருக்கோம். வந்து நாங்கள் வந்து தினந்தோறும் பார்த்திங்கன்னா ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தினமும் 200 பேருக்கு மேலே நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாலை ஓரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து உணவு தினமும் வழங்கிட்டு வரோம். ஒரு நாள் தவறாமல் வழங்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த வீடு கட்டி கொடுக்கறது, அப்புறம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் செய்து குளிப்பாட்டி அவங்களை நம்மளை போல் தூய்மையான ஒரு மனிதனாக மாற்றி இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்துக்கிட்டு வரோம். இது போல் வறுமையாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் நாங்கள் வந்து நேரடியாகவே போயிட்டு அவங்க இருக்கிற இடத்த அறிஞ்சு அந்த இடத்துக்கே போயிட்டு அவங்க வறுமையை வந்து நாங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுக்கிறோம். அது அவங்க வந்து அவங்க இடம் பட்டாவில் இருக்கா, இல்லை அவங்க சரியான இடத்துல தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஆய்வு பண்ண பிறகு தான் அந்த வீடை கட்டி கொடுக்கற முயற்சி எடுக்கிறோம். எங்களுடைய முழு நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி வறுமை ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் எங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக இருக்கும், எங்களுடைய பங்களிப்பு இருக்கும். சமூக சேவர் பாரதி மோகன் அறக்கட்டளை வந்து முழுமையாக வந்து மக்களுக்காக மட்டுமே இயங்கப்படக்கூடியது. இது எங்களுக்காகவோ எங்கள் சுயநலக்காகவும் கண்டிப்பாக இருக்காது. இது என்னுடைய கடைசி காலம் மட்டும் கிடையாது, என்னுடைய ஆயுள் முழுக்க அடுத்த ஜென்ரேஷனும் வந்து இந்த அறக்கட்டளை வந்து மக்களுக்காக மட்டுமே பயணிக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். வீட்டோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2,10,000 வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, எங்களால் முடிஞ்ச உதவிகளும் அவங்களுக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவோம். ஏன்னா வந்து மாதம் மாதம் அவங்க வந்து அரிசி மல்லிகை பொருள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கான உதவிகள் கேட்டிருக்காங்க. அதையும் நாங்கள் வந்து தொடர்ந்து பயணிப்போம். இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அவங்க 8 வீடு கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்கள நாங்கள் மாதம் மாதம் போயிட்டு அவங்க சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ இல்லை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து எங்களுடைய பயணங்கள், எங்களுடைய உதவிகள் வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த இவங்க வந்து பார்த்திங்கன்னா பூபதி கலைச்செல்வி வந்து அவங்க வந்து ஒரு நல்ல வாழ்ந்த குடும்பம். வாழ்ந்த குடும்பங்கும் போது அவங்களுடைய தந்தையார் வந்து இறந்து போயிடுறாங்க. இறந்து போன பிறகு தான் அவங்க வந்து ஒரு வறுமையான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. தள்ளப்படுற பிறகு தான் அவங்களுடைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து தெரிய வந்த பிறகு தான் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து உதவி பண்ணுற சூழ்நிலைகள் வருது. அதனால் கண்டிப்பாக வந்து இது போல் உள்ளவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா, ரொம்ப வீடே இல்லாமல் இது மாதிரி ரோட்டு ஓரத்தில் ஆதரவற்ற நிலை யார் இருந்தாலும் எங்களுக்கு வந்து எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக எங்களுடைய பங்களிப்பும் எங்களுடைய உதவிகளும் ஏழ்மையான நிலை ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன்.
சென்னிநல்லூர் கிராமவாசிகள் இவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருந்தாங்க. அவங்க நாட்டாம பஞ்சாயத்துலேருந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய உதவியோட இந்த வீட்டை நாங்கள் கட்டி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் வந்து இந்த வீட்டை கட்டி கொடுப்பதற்கு உதவியாக இருந்த மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மக்களுடைய பங்களிப்பும் இதில் இருக்குது, அவங்களுடைய ஒவ்வொரு உழைப்பும் வேர்வையும் இதில் இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்த வந்து காட்டி விடும்போது அந்த இடத்த வந்து எங்கள் முழுமையாக நின்று அவங்க வந்து இந்த உதவிகளை செய்கிறதுக்கான செய்ய சொல்லி எங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கிற மக்களுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து கையெடுத்து வணங்குறேன். நீங்கள் இல்லாமல் இந்த வீடு இல்லை. அதே போல் இந்த வீடு கட்டுறது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வீடுகள் கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுடைய உதவிகளும் உங்களுடைய பங்களிப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் தெரியப்படுத்துறேன்.